هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் கீழக்கரை நாசா வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் 26வது நாளில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் தொடர்ச்சியாக அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய காரியங்களில் எவை சுன்னாவுக்கு ஒத்தது, எவை சுன்னாவுக்கு சம்பந்தமில்லாமல் நாம் செய்து வருகிறோம், எவற்றை செய்தால் பாவம் என்கிற விஷயங்களை எல்லாம் குர்ஆன் வசனம் ஹதீஸ் நம்பரோட நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு பெரிய விஷயம், நல்ல ஒரு ரிசல்ட்டை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயல்பாடு. அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய தொடர்ச்சியாக நேற்றைய தினம் துவாவை பார்த்தோம். அதாவது சாப்பிட்டு முடிச்சதற்கு பிறகு நம்ம ஓதக்கூடிய சில துவாக்கள், 2-3 துவாக்கள் மிகவும் ஆதாரபூர்வமான துவாக்களாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்அமனா வ சகானா வஜஅல்னா மினல் முஸ்லிமீன் அப்படிங்கிற துவா, இது போல் 2-3 துவாக்கள் இருக்கிறது. அதை டிஸ்பிளேல போடுவாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம், போடுவாங்க இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி சாப்பிடக்கூடிய இந்த சாப்பாட்டிலே சில விஷயங்களை முன்னுதாரணம் இஸ்லாமிய மார்க்கம் எடுத்திருக்கிறது, சில விஷயங்களை தவிர்க்க சொல்லுகிறது. அந்தந்த விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னன்னு சொன்னால், இப்போ எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுவாங்கல்ல, அந்த சாப்பாடை பொறுத்த வரைக்கும் உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது அந்த சாப்பாடை கொண்டு வந்து கொடுப்பாங்கல்ல, அப்படி ஷேர் பண்ணும் பொழுது வலது பக்கத்தில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். இது ஒரு சுன்னத்து. வலது பக்கத்தில் இருந்து வலது பக்கத்தில் இருப்பவருக்கே முன்னுரிமை கொடுக்கணும். யார் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாலோ அவருடைய வலது புறத்தில் இருந்து தான் அப்படி ஒரு ரவுண்டில் வரணும். புகாரியில் 5612வது ஹதீஸாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இடப்பக்கத்தில் அபூபக்கர் அவங்களும் வலப்பக்கத்தில் கிராமவாசி ஒருவரும் அமர்ந்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் அருந்திய பால் மிச்சத்தை அந்த கிராமவாசிக்கு கொடுத்து விட்டு வலது பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் அடுத்தடுத்து வலது பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் கொடுங்கள் என்று சொன்னாங்க.
அப்போ இவங்களை முக்கியத்துவம் கொடுக்கல. முக்கியமான ஒருவர் இருந்தும் கூட, ஒரு சாதாரண கிராமவாசி வலதுபுறத்தில் இருந்தாலும் கூட அந்த கிராமவாசிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஏன்னு சொன்னால் வலதுபுறத்தில் இருந்ததுக்காக. அதே மாதிரி ஒரு சிறுவன் பானத்தை முதியவர்களுக்கு அளிக்க வார ஒரு சம்பவம் ஒன்றும் இருக்குது. அந்த நேரத்துலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலதுபுறத்திலிருந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு வரலாறு புகாரில் 5620வது ஹதீஸாக வருகிறது. பானம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதை அருந்தினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலது பக்கம் இருந்த சிறுவன் ஒருவர் பக்கம் இடப்பக்கமும் முதியவரும் அமர்ந்திருந்தாங்க. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனிடம் இந்த பானத்தை முதியவர்களான இவர்களுக்கு அளிக்க எனக்கு நீங்கள் அனுமதி தருவாயான்னு பர்மிஷன் கேட்குறாங்க. சின்ன பையன்தான் இருந்தாலும் அவங்க அனுமதி தருவாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அச்சிறுவன் அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அல்லாஹ்வின் தூதரே, தங்களிடமிருந்து எனக்கு கிடைக்கும் எந்த ஒரு பேற்றையும் யாருக்காகவும் நான் விட்டுத்தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் பதில் சொன்னதாகவும், உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவனுடைய கையிலையும் வைத்தாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அப்போ சின்ன சிறுவன்கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. வலது பக்கத்தில் ஒரு முதியவர் இருக்கிற, இடது பக்கத்தில் ஒரு முதியவர் இருக்கிற சூழ்நிலையில் முதியவருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில். ஆனால் அந்த சிறுவன் விட்டு கொடுக்கல. ரசூலுல்லாஹ்ட்ட கிடைக்கிறது பெரிய ஒரு விஷயமா அந்த பையன் எதிர்பார்க்கறதுனால, அந்த பையனை கேட்டதுனால அந்த பையனுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து விட்டதாக நாம் பார்க்க முடிகிறது. அதே போல் முஸ்லீமில் 4182வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. கூட்டா சாப்பிடும் பொழுது எப்படி சாப்பிடணும்? அவர் ரெண்டு பேருடைய உணவு 4 பேருக்கு போதுமானது. ஒருவருடைய உணவு இருவருக்கு, இது நமக்கு தெரியும். ஒருவருடைய உணவை ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், நல்லா பழக்க செஞ்சுருவான் அதில், அதான் விஷயம். ரெண்டு பேருடைய உணவாக 4 பேர் அதை என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தினா அதில் நல்லா பழக்க செய்வான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கூட்டாக சாப்பிடும் பொழுது ஒருவருடைய உணவு இருவருக்கு போதுமானது, இருவருடைய உணவு 4 நபர்களுக்கு போதுமானதாகும், 4 பேருடைய உணவு 8 நபர்களுக்கு, அப்படியே மல்டிபிள் பண்ணி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா அந்த அளவுக்கு உணவுல அல்லாஹ் பரக்கச் செய்வான் கூட்டாக சாப்பிடும்போது. 4182வது ஹதீஸாக முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். கூட்டாக சாப்பிடுங்கன்னாங்க, சேர்ந்தோ தனியாகவோ சாப்பிடுவது குற்றமில்லை, கூட்டாக சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. குர்ஆன் வசனத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டினாங்க. 24வது அத்தியாயத்தினுடைய 61வது வசனம். அதில் அல்லாஹ் வந்து சேர்ந்தோ தனியாகவோ நீங்கள் சாப்பிடுவது குற்றம் இல்லைங்கிற ஒரு சட்டத்தை அல்லாஹ் இறக்குனான். அப்போ அந்த சட்டத்தை சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. அதே மாதிரி ஒரு விஷயந்தான், 2 பேரித்தம்பழங்களை ஒன்றாக சேர்த்து உண்ணுவதற்கு தடை. அதுக்கு பல காரணங்கள் ஹதீஸில் சொல்லப்படுது. 2 பேரிச்சம்பழத்தை ஒன்றா ஜாயிண்ட் பண்ணி சாப்பிடக்கூடாது, ஏன்னா சிலருக்கு இல்லாமல் கூட போயிடலாம் அப்படிங்கிற கருத்துக்கள் கூட சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படி சாப்பிட்றத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். ஏன்னா அப்படி நீங்கள் ஒருவேளை சாப்பிடுவதாக இருந்தால் பக்கத்தில் இருக்கிற தன்னுடைய சகோதரனிடம் அவர் அனுமதி கேட்டுக்கொள்ளணுங்கிறாங்க.
ஏன்னா சிலருக்கு அது இல்லாமல் போயிடும். அவசரமாக ரெண்டு எடுத்துடக்கூடாது, எடுக்கும்போது ரெண்டு எடுக்கிறது, அப்படி ரெண்டாக எடுத்துடக்கூடாது. இப்படி பல பல காரணங்கள் இதற்காக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயங்களாக நம்ம நினைப்போம். ஆனால் இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. இதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். அடுத்து என்ன அப்படின்னு சொன்னால், நான் பணியாளர்கள் இருப்பாங்க. எல்லாருடைய வீடுகளிலும் பெரும்பாலான வீடுகளில் பணியாளர்கள் இருக்கிறாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு என்ன செய்வோம்? நிறைய பேருடைய பழக்கம் இன்றைக்கும் நடைமுறையில் நிறைய பேருடைய வீட்டில் இருக்குது என்னென்னா, சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கொடுக்கறது. சாப்பிட்டுட்டு எல்லாம் மிஞ்சி எது பேலன்ஸ் ஆகி கெட்டு போய் ஊசி போகிற நிலமையில வரும். ஊசி போயிருக்காது, ஊசி போகிற நிலமையில வாட வார மாதிரி இருக்கும்போது கொடுத்துட்றது. இதுக்கு மேலே வச்சுட்டு இருக்க முடியாது, அவங்களுக்காவது அது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி. அது பெரிய பாவம், அப்படி செய்யவே கூடாது. பணியாளருக்கு கொடுத்து விட்டு தான் சாப்பிடணும். இல்லாட்டி நம்மளோட அமர வச்சு சாப்பிட வைக்கணும். இது ரெண்டும் தான் மார்க்கம் சொல்கிற சட்டம். பல ஹதீஸுகளை ஆதாரங்களை நான் காட்டுவேன், அதுக்கு நம்ம பார்க்க முடியும். ஒன்று, பணியாளர்களை அவங்களுக்கு சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு நம்மளும் செய்யணும், அவங்களுக்கு சேர்த்து தான் சமைக்கணுங்கிறது தெரியுது. ஏதோ சமைச்சிட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை, யதார்த்தமாக கொடுக்கறது இல்லை. அதனால அவங்களுக்கு சேர்த்து தான் சமைக்கணும். அவங்களுக்கு சேர்த்து சமைச்சு அவங்க சாப்பிட்ற நேரத்தில் இருந்தார்கள் என்று சொன்னால் அவங்கள சேர்த்து சமைச்சு அவங்கள சாப்பிட வச்சுட்டு தான் நம்ம சாப்பிடணும். இல்லாட்டி ஒன்றா உட்காந்து சாப்பிடணும். இதை மார்க்கம் எந்த அளவுக்கு சொல்லுது பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மோடு அப்பணியாளரை அமர்த்தி கொள்ளட்டும், அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு பிடி அல்லது இரு பிடி அல்லது ஒரு கவலம் அல்லது இரு கவலம் அந்த பணியாளனுக்கு என்ன செய்யணும், உணவு கொடுக்கட்டும். அதுலேயும் குறிப்பாக சமையல் செய்த பணியாளனாக இருந்தான் என்று சொன்னால் கண்டிப்பாக அது கொடுக்கணும். அவன் அதனுடைய சிரமத்தையும் வெப்பத்தையும் அவன் சகித்து கொண்டான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரில 5460வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அப்போ பாருங்க, பணியாளங்கிறதுனால ஓரம் கட்டி வைக்கக்கூடாது. சரிசமமாக வைக்காம நவுட்டிப்பி அவனை வச்சு பார்க்கறதுக்கு மார்க்கம் சொல்லலை. நீ சாப்பிட்ற சாப்பாடு அவனுக்கும் கொடு. அவன் ஆக்குறான், அவன் சமையல் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் உன்னோட உட்கார வச்சு சரிசமமாக சாப்பாடை கொடு, அவனும் தான் கூட சேர்ந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி சொல்லுகிறது. முதல்ல சாப்பாடு, பசியோட தொழக்கூடாது. இது அடுத்த சட்டம். பசியோட ஒருவர் தொழுகை தொழக்கூடாது, சாப்பாட்டுக்கு பிறகுதான் அவர் தொழுது கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. புகாரில 671வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அதே மாதிரி தான் உணவை குறை சொல்லக்கூடாது. இது ஒவ்வொன்றுலையும் இந்த ஒவ்வொரு தலைப்புலையும் நான் சொல்கிற ஒரு ஒரு தலைப்புலையும் ஒரு அரை மணி நேரம் பேசலாங்க. ஏன்னா நம்ம சமூகத்தில் அவ்வளவு பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். கணவன் மனைவிக்கு வார டைவர்ஸில் கிட்டத்தட்ட, அதாவது போன வருஷத்தில் ஷரியா கமிட்டியில் ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட டைவர்ஸ் கணவன் மனைவிக்கு. அதில் மனைவி அதிகமான டைவர்ஸ் கொடுத்துருக்கிறா, 3000 சொச்சத்துக்கு மேலே. சரியான புள்ளி விவரங்கள் தெரியலை. அந்த 3000 சொச்சத்துக்கு மேலே வார டைவர்ஸில் பாதிக்கும் மேலே, பாதி, அது 1500 1500க்கு மேலே உள்ள கேஸுகள் இழுவையில் இருக்குது. அந்த இழுவையில் இருக்கிற பெண்டிங்கில் இருக்கக்கூடிய கேஸுகளில் அதிகமான கேஸ் என்னன்னு சொன்னால் இந்த சமையலில் வர பிரச்சனை. கணவனுக்கு மனைவிக்கும் நம்ம நினப்போம், என்னடா இது சமையலில் என்ன பிரச்சனை, வீட்டில் சாப்பிட்றான் அதனால் நோய் வருது, கடையில் சாப்பிட்றான் அதனால் நோய் வருது, வீட்டு சாப்பாடு இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்குது, வீட்டில் செய்கிற சாப்பாடுகள் சரியில்லை, சரியாக நேரத்துக்கு சமைச்சு கொடுக்கறது இல்லை, இந்த மாதிரி 1008 பிரச்சனைகள். அதுவும் பெண்கள் தரப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள், நான் இப்படி செஞ்சால் அது பிடிக்கலங்கிறாரு, அப்படி செஞ்சால் பிடிக்கலங்கிறாரு, டெய்லி இதுதானான்னு சொல்லி கேட்குறாரு, இப்படி அப்படின்னு சொல்லி போட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள். இந்த வழக்குகளை நம்ம பார்க்குற நேரத்தில், கேள்விப்படுற நேரத்தில் ரொம்ப கவலையாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த சாப்பாடை குறை சொல்லக்கூடிய ஒரு தன்மை நேச்சுரலாகவே நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் அந்த சாப்பாடை ஒன்று விரும்பாமல் சாப்பிடாம இருந்துட்டா கூட பரவாயில்ல, குறை சொல்லி அதால் சண்டைகளை ஏற்படுத்தி தூக்கி அடித்து வீசி இதை மாதிரிலாம் நிறைய நடக்கிறது. நல்லா பாதுகாக்கணும். உங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் ஒதுங்கிருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுங்கிருவாங்க சாப்பாடு சாப்பிடாமல். அந்த சாப்பாடை பிடிக்கலன்னா குறை சொல்ல மாட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த உணவையும் ஒருபோதும் குறை கூறியதில்லை. அவர்கள் ஒரு உணவை விரும்பினால் உண்பார்கள், இல்லை என்று சொன்னால் விட்டு விடுவார்கள். புகாரில 3563வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. உணவை பங்கிட்டு கொடுக்கிறாரா இல்லையா? அடுத்த சட்டம், உணவை பங்கிட்டு கொடுக்கிறாரு, பங்கு வச்சு பங்கு வச்சு கொடுப்பாரு, அப்படியே வழங்கிக்கிட்டே போவார். அவர் உணவை இறுதியில தான் உண்ண வேண்டும், கடைசியாக தான் அவர் அந்த உணவை உண்ண வேண்டும். கூட்டத்தாருக்கு பங்கிட்டு கொடுக்கக்கூடியவர் அவர், இறுதியாக உண்ணக்கூடியவர், குடிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அபூ கதாதார் அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திருமதியில் 1816வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அதே மாதிரி வீண் விரயம் செய்வது தடை. 7வது அத்தியாயத்தினுடைய 31வது வசனம் பேசுகிறது. எல்லாம் கடுமையான வீண், கல்யாணத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏன்னா நோன்பு துறக்கத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாம் இருக்கிறவனுக்கு கிடைக்க மாட்டேங்குது, இல்லைங்கிறான். அவன் எல்லாம் முடிச்ச பிறகு எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டுறான். அப்போ அந்த மாதிரி வீண் விரயம் செய்வது ஷைத்தானுடைய சகோதரன். 17வது அத்தியாயத்தினுடைய 27வது வசனத்திலையும் அல்லாஹ் அதை தான் சொல்கிறான். புகாரில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, 2408வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கிறான் செல்வத்தை வீணடிப்பதை. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக ஆக்கியிருக்கிறான். இந்த உணவை வீணடிக்கிறதுங்கிறது பெரிய நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். தேவைக்கு ஆக்கணும், தேவைக்கு தட்டில் போடணும், தேவைக்கு சாப்பிடணும். இது அல்லாமல் செய்கிறது எதுவுமே வந்துக்கிட்டு அது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அடுத்து அஹ்காம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், ஃபிக்கு சம்மந்தப்பட்ட, உசூல் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் இதை நம்ம பார்க்குறோம். அடுத்து என்ன, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், மதுபானம், போதை, இது சம்பந்தமாக தரக்கூடிய எதுவாக இருந்தாலும் அது தடை தான். இப்போ இது போதை அல்ல, இது போதை தரக்கூடியது கிடையாது, கொஞ்சம் தான் போதை தருது, ஏன்னா இது போதையினுடைய வேற அப்படின்னு சொல்லி அது போதை தராது, இப்படியெல்லாம் பல விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது. போதை தரக்கூடிய எதுவாக இருந்தால் குல்லு ஷராபின் அஸ்கர ஃபஹுவ ஹராம், போதை தரக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதை பருகுவது குடிப்பது எதுவுமே தடை தான். அப்போ இன்னைக்கு பேர் மாற்றப்படுது, ஒரு ஒரு பேர் புதுசு புதுசாக வைக்கப்படுது. அப்போ அது பேர் வேறு பேரை மாற்றிட்டா போதை உள்ளே இல்லாட்டி அதனுடைய நேரடியான முகம் இல்லாட்டி அது போதை இல்லைன்னு ஆகிடுமா? போதை போதை தான். அதை போதையை சாப்பிட்டோம்னா போதை ஏற்பட்டது என்று சொன்னால் அது போதைக்குரிய சட்டம் தான். அப்போ அதை விளங்கணும். அதை அந்த மாதிரி சாப்பாடு பொருள்களோ அந்த மாதிரி குடிபானங்களோ நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய துவா கபூல் செய்யப்படாது. அதான் விஷயம். ஹராமான விஷயத்தை நம்ம உபயோகிக்கும் பொழுது நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்றைக்கி ரெட்புல் போன்ற குடிபானங்கள் நிறைய, அதை பற்றி ஒரு டீட்டெயிலாகவே பேசலாம். ஏன்னா அந்த மாதிரி சில பானங்களை பொறுத்த வரைக்கும் அதிலேயே அதனுடைய ப்ராடக்ட்லேயே போட்டிருக்கிறான், இன்க்ரீடியன்ஸில் என்னெல்லாம் சேர்க்கப்படுதுங்கிறத போடும் பொழுது தெளிவாக அதனுடைய ஈ கோடுகள் எல்லாம் தெளிவாக நம்ம நெட்டில் சர்ச் பண்ணி கூகுளில் அடித்து பார்த்தாலே வருது. அதிலேயே வந்து தெளிவாக மாட்டினுடைய விந்தணுக்கள் கலக்கப்படுகிறது. ஏன்னா அதை மாதிரி நிறைய ஹராமான சில பொருள்கள் கலக்கப்படுகிறது, போதைகள் கலக்கப்படுகிறது. ஆப்பிள் ஜூஸ் ஆப்பிள் ஜூஸ்னு வாங்கி குடிக்குதுவோ, நோம்பு திறக்க நிறைய இடத்துல வாங்கி வைக்குதுவோ. ஆப்பிளை வெட்டி வச்சா கருத்து போகுது, ஆப்பிள் ஜூஸை ஊற்றி வச்சா ஏன் கருக்க மாட்டேங்குது? அதில் வினிக்கர் இதை சேர்க்குறான், அது என்ன ஜெலட்டின்னு. அந்த ஜெலட்டினை சேர்க்கறதுனால உங்களுக்கு கலர் சீக்கிரம் மாறாது, 2 நாள் ஊற்றி வச்சாலும் அப்படியே இருக்கும். இந்த ஜெலட்டின் எப்படி தயாரிக்கப்படுது போய் பாருங்க. விலங்குனுடைய கொழுப்புல தான் 99%. அந்த விலங்குலையும் என்ன ஆடு மாடுலேருந்து தான் எடுக்கிறான், பன்னிலேருந்து எடுக்கிறான். இது அந்த நிறுவனங்களை அந்த ப்ராடக்ட் கம்பெனியே உங்களுக்கு டிக்ளேர் பண்ணுது, நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. அப்போ இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் தடை செய்யப்படக்கூடிய பொருள்கள், நாம் தவிர்க்க வேண்டிய பொருள்கள். இதெல்லாம் நம்ம மீறி செய்யும் பொழுது ஆசைப்பட்டு நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கும் பொழுது சாப்பிடும் பொழுது நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். அடுத்து ஒரு ஃபிக்ஹ் சம்பந்தமான ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னு சொன்னால், பிற மதத்தவர்களுடைய ஹோட்டலில் சாப்பிட்றது. இந்த சாப்பாடு விஷயத்தில் அதுவும் வந்துடும். பிற மதத்தவருடைய ஹோட்டலில் சாப்பிட்றதுன்னா சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் ஒரு சட்டம் போட்டிருக்கிறான், ஹலால்ங்கிற ஒரு சட்டம். இது ஒரு நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், பெருசாக பேச வேண்டியது இல்லை. ஆனால் அந்த ஹலாலுங்கிறது எதுக்கு வரும்? வெஜிடேரியனுக்கு வராது, நான்வெஜ்ஜுக்கு வந்துடும். அந்த நான்வெஜ்ஜு சாப்பாடை தவிர்த்து கொண்டு வெஜ்ஜு பிரச்சனை இல்லை சாப்பிடலாம் நான் முஸ்லீமுடைய ஹோட்டலில். ஆனால் நான் முஸ்லீம்களுடைய ஹோட்டலில் பிசிமி சொல்லி ஒருவர் அறுக்கிறார், ஒருவர் அதுக்கான சரி நிறைய இடங்கள் அப்படி நியமிச்சிருக்கிறாங்க. பிசிமி சொல்லி அறுக்கப்படுகிறது சமைக்கப்படுகிறது என்று சொன்னால் பிரச்சனை கிடையாது, அங்கே சாப்பிடலாம். அப்படி இல்லாமல் இருக்கிறது என்று சொன்னால் சிலர் அப்படி வர மாதிரி கணக்கு காட்டிக்கிடுவாங்க, சில நேரம் அப்படி செஞ்சிருவாங்க. அப்படின்னா உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை தவிர்த்து தான் கொள்ள வேண்டும். சரி, இப்போ இதில் இன்னொரு கேள்வியும் எழும். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பிற மதத்தவருடைய ஹோட்டலில் பன்றியினுடைய இறைச்சியும் சமைக்கிறாங்க, அங்கே ஹலாலா கோழி அறுக்கப்பட்டும் சமைக்கப்படுகிறது. இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொன்னால், ஒரு சட்டியே உபயோகிக்கப்படுகிறது என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த ஹோட்டலை தவிர்த்து கொள்ளணும். சரியா? ஹலாலான சாப்பாடாக இருந்தாலும் கூட ஒரே சட்டியில் ஹராமும் ஹலாலும் சமைக்கப்படுகிறது என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த ஹோட்டலை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது நம்ம தெரிய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது போக இன்னும் நிறைய இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. கூடுதலாக நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை பார்த்துக்கிட்டே போவோம். பாத்திரத்தை பற்றி மட்டுக்கும் பார்த்து முடிப்போம். அதாவது சாப்பாடு விஷயத்தில் தான் பாத்திரமும் வரும். ஏன்னா இந்த பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கம் வெள்ளி தட்டுகளில் சாப்பிடுவதற்கு தடை. அதே மாதிரி இப்போ நான் சொன்னோம்ல, பன்றியினுடைய இறைச்சியும் சமைக்கிறாங்க, அதே மாதிரி கோழிக்கறியும் ஹலாலான அறுக்கப்பட்ட கோழிக்கறியும் சமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து தடை. அதாவது அபு சாயலவாரில் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் யூத கிறிஸ்தவர்களான வேதக்காரர்களை அண்டை வீட்டார்களாக பெற்றிருக்கிறோம், தங்களுடைய குடுவைகளில் பன்றி இறைச்சி சமைக்கிறாங்க, தங்களுடைய பாத்திரங்களில் மதுவை அருந்துகிறார்கள், நாங்களும் அதை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டதற்கு வேறு பாத்திரங்கள் இல்லாத நிலைமையிலே இருந்தா, அப்படி இல்லாட்டி நீங்கள் என்ன செய்யுங்க, வேறு பாத்திரங்களை தான் நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி வேறு பாத்திரங்கள் இல்லாத நிலைமையில பயன்படுத்தினா கூட நன்கு கழுவிய பிறகு நீங்கள் என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க, குடிங்க, பயன்படுத்துங்கன்னாங்க. இப்போ ஹோட்டலில் நல்லா கழுவானாங்கிறத நமக்கு சொல்ல முடியாது. இப்போ நமக்கு அதுதான் இருக்குது, பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்க, நம்ம தான் வாங்கி செய்ய போகிறோம்னு சொன்னால் கழுவி உபயோகிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஹோட்டலில் கழுவி தான் செய்வானா அப்படிங்கிறது நமக்கு சொல்ல முடியாது. இந்த ஹதீஸ் அபூதாவுல 3342வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. சில வீட்டில் தங்கம் வெள்ளி தட்டுலாம் வச்சுருப்பாங்க, ஸ்பூனு கிளாஸு தட்டுலாம் வச்சுருப்பாங்க. இதில் நம்ம சாப்பிடுவதற்கு தடை. வயிற்றில் நரக நெருப்பை தான் அவர் சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. தங்கம் வெள்ளி பாத்திரத்தில் சாப்பிடாதீங்க, குடிக்காதீங்க, அது இறை மறுப்பாளர்களுக்கு உள்ளது இந்த உலகத்தில், மறுமையில தான் நமக்கு உள்ளது என்று சொல்லி காட்டினாங்க. புகாரில் 5426வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இப்படியே இது சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சில விஷயங்களை மட்டும் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், முக்கியமான சில விஷயங்களை மட்டும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி பாத்திரத்தில் நாய் வாய் வைத்து விட்டால் இதுவும் ஒரு சட்டம். அதே மாதிரி வீட்டு பிராணிகள், இப்போ பூனை வாய் வச்சுட்டு பிரச்சனை கிடையாது, அது ஹலால், அதில் பிரச்சனை கிடையாது, அது தாராளமாக நம்ம உபயோகிக்கலாம். அந்த தண்ணீரையோ பாலையோ அதை நம்ம தாராளமாக உபயோகித்துக் கொள்ளலாம், அது நஜீஸ் கிடையாது. உங்களுடைய காலை சுற்றி வரக்கூடியது தானே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சரியா? திருமதியில் 85வது ஹதீஸாக வருது. ஏன்னா அது பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி அதை வளர்த்தாங்க, அதுக்கு உணவு கொடுத்தாங்க. இந்த மாதிரி பல ஆதாரங்களை நம்ம பார்க்க முடியுது. நாய் வாய் வச்சுட்டா என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் 7 முறை கழுவணும். அதில் ஒரு முறை மண்ணால் சுத்தம் செய்ய வேண்டும். இன்றைக்கி அதை ஜூம் பண்ணி பார்க்குறாங்க, பூனை வாய் வச்சதையும் நாய் வாய் வச்சதையும் எச்ச எடுத்து அந்த ஜூமரில் கொண்டு போய் வச்சு லென்ஸில் அப்படி ஜூம் பண்ணி பார்க்கும்போது பூனையினுடைய இதில் வந்து எந்த விதமான கிருமியுமே இல்லை, அல்லது ரொம்ப கம்மியாக இருக்குது. நாயினுடைய எச்சில் உமிழ்நீரில் பார்த்தோம்னு சொன்னால் கடுமையான கிருமிகள் இருக்கிறது. அப்போ பூனையில் இருக்கிற அந்த கிருமியை சோதித்து பார்க்கும்போது அதால் மனிதனுக்கு எந்த விதமான எஃபெக்டும் இல்லை. நாயில் உள்ளது சிறு சிறு துகள்களை எடுத்தாலும் கூட அது மனிதனுடைய உடலுக்கு கடுமையான தீங்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இஸ்லாம் அன்னைக்கே மிக தெளிவாக அதை சொல்லி தந்திருக்கிறது. அப்போ 7 முறை கண்டிப்பாக நம்ம கழுவணும். அதில் ஒரு முறை கண்டிப்பாக மண்ணை போட்டு சுத்தம் செய்யணும். இந்த மாதிரி அதுதான் நாயை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டம். வீட்டில் வளர்க்கக்கூடாது. என்ன செய்யலாம்? தோட்டத்தில் அவர்களுடைய தொழிலுக்காக வேண்டி, வியாபார தோப்புகளுக்காக, பாதுகாப்பிற்காக, காவலுக்காக அப்படின்னு செஞ்சீங்க வீட்டுக்கு வெளியில் வளர்த்துக்கலாம். ஏன்னா தன்னுடைய கால்நடைகளை பாதுகாப்பதற்கு அதுக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. ஏன்னு சொன்னால் மலக்குமார்கள் வரமாட்டாங்க. முதலாவது விஷயம், வீட்டுக்குள்ளே நாயை கொண்டு வரக்கூடாது. அதை நாயை வச்சு வளர்க்கவும் கூடாது. அப்படி நாய் வந்து அதில் நாயில் என்னன்னு சொன்னால் சுத்தமின்மை இருக்கிற காரணத்தினால தான். என்ன தான் நீங்கள் ஊசியை போட்டாலும், எவ்வளோ தான் நீங்கள் சோப் போட்டு கழுவி நீங்கள் அதை பாதுகாத்தாலும் அதிலே உள்ள செல்ஸுகள், அதில் உள்ள கிருமிகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனுடைய எச்சில் கடுமையான நோய்கள் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி அது சொல்லப்படுகிறது. அதை இஸ்லாம் அன்றைக்கே மிக தெளிவாக நமக்கு சொல்லிட்டு, இப்படியான சாப்பாட்டிலே தட்டு சாப்பிட்ற தட்டில் இருந்து உட்கார்ந்து சாப்பிட்ற மெத்தடில் இருந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிடக்கூடிய விஷயங்கள் வர எல்லாத்தையுமே மார்க்கம் சாப்பாட்டினுடைய எல்லா விவரங்களையும் நமக்கு சொல்லித் தருகிறது. தூங்கக்கூடிய எல்லா விவரங்களையும் நமக்கு சொல்லித் தருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மால் முடிந்த அளவுக்கு கண்டிப்பாக எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போம். சுன்னத்தான விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய நேரங்களில் நமக்கு அது சம்பந்தமான இந்த உலகத்திலேயும் நன்மை இருக்கிறது. அல்லாஹ் நன்மை கொடுக்கிறான். உலகத்திலேயும் ஆரோக்கியம் கிடைக்கிறது, மறுமைகளையும் அதனுடைய சிறப்புகள் கிடைக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.